உலகெங்கிலும் வாழும் அன்புத் தமிழ் நெஞ்சங்களுக்கு வணக்கம். யாழ்ப்பாணம் நல்லூர் கந்தசுவாமி கோவிலில் அருள் பாலிக்கும் அந்த நல்லூர் கந்தனின் ஆசியுடன் இந்த இனிய புதன்கிழமை நாளைத் தொடங்குங்கள். இன்று ஒரு அற்புதமான விடயத்தைப் பற்றி பேசலாம். கொடுப்பது. வாழ்க்கையில் நாம் மற்றவர்களுக்கு, குறிப்பாக ஏழை எளியவர்களுக்கு கொடுக்கும்போது அது அவர்களுக்கு மட்டும் மகிழ்ச்சியல்ல, உண்மையான ஆழமான மகிழ்ச்சி கொடுப்பவருக்குத்தான் கிடைக்கிறது. அந்த ஒரு சிறிய உதவியைச் செய்தபின் உங்கள் மனதில் தோன்றும் அந்த நிறைவு, அந்த நிம்மதி, அது விலைமதிக்க முடியாதது. அதுதான் அந்த நாளை ஒரு கச்சிதமான நிறைவான நாளாக மாற்றுகிறது. அது உங்கள் வாழ்க்கைக்கு அதிக அர்த்தத்தை கொடுக்கிறது. அதனால் இன்றி உங்களால் முடிந்த ஒரு சிறிய உதவியை யாருக்காவது செய்து பாருங்கள். அந்த மகிழ்ச்சியை நீங்களே உணர்வீர்கள். இனி இன்றைய பஞ்சாங்க விவரங்களை பார்ப்போம். இன்று அக்டோபர் 29, 2025, விசுவாசுவ வருடம் Aippasi12, புதன்கிழமை. இன்று காலை 9:23 வரை சப்தமி திதி. அதன் பிறகு அஷ்டமி திதி தொடங்குகிறது. மாலை 5:29 வரை உத்திராடம் நட்சத்திரம். அதன் பிறகு திருவோணம் நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் அமிர்த காலம் காலை 10:37 முதல் மதியம் 12:20 வரை. இன்றைய அசுப நேரங்கள் இராகு காலம் காலை 11:52 முதல் மதியம் 1:19 வரை. யமகண்டம் காலை 7:32 முதல் 8:59 வரை. குளிகை காலை 10:25 முதல் 11:52 வரை. இன்றைய மிக முக்கிய ஜோதிடக் குறிப்புகள். இன்று மாலை 7:10 வரை MaranaYogam உள்ளது. மேலும் இன்று மிதுன ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆகும். மிருகசீரிடம் 3, 4 பாதங்கள், திருவாதிரை மற்றும் புனர்பூசம் 1, 2, 3 பாதங்கள். இந்த MaranaYogam என்ற வார்த்தையையோ அல்லது சந்திராஷ்டமம் என்பதையோ கேட்டு நீங்கள் சோர்வடைய வேண்டாம். இது ஒரு எச்சரிக்கை மட்டுமே. இப்படித்தான் நடக்கப் போகிறது என்று அர்த்தமல்ல. மிதுன ராசி நண்பர்கள் இன்று மட்டும் உங்கள் பேச்சில் சற்று கவனமும் செயல்களில் நிதானமும் புதிய முயற்சிகளைத் தொடங்குவதில் சற்று தாமதமும் காட்டினால் மட்டும் போதும். எல்லாம் சுபமாகவே முடியும். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய பலன்களை பார்ப்போம். மேஷம், யோகா அல்லது தியானத்துடன் நாளைத் தொடங்குவது உங்களுக்கு ஆற்றலைத் தரும். வரி விடயங்களில் மட்டும் இன்று கவனமாக இருங்கள். உங்கள் அன்புக்குரியவருடன் வெளியே சென்று வர நல்ல நாள். ரிஷபம், மன அழுத்தத்தை குறையுங்கள். இன்று சகோதரர்களுக்கு நீங்கள் பண உதவி செய்ய நேரிடலாம். அதனால் உங்கள் பொருளாதாரத்தில் சிறிய பாதிப்பு வரலாம். சட்ட ஆவணங்களில் இன்று கையெழுத்திட வேண்டாம்.
MithunamChandrashtamam இருந்தாலும் உங்கள் ராசிபலன்படி பெற்றோரின் ஆதரவால் உங்கள் நிதிப் பிரச்சனைகள் இன்று தீர்ந்துவிடும். இது நல்ல செய்தி. ஆனால் உங்கள் துணைவரை மட்டும் இன்று அப்செட் செய்யாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். நிதானம் தேவை. கடகம், இன்று மற்றவர்களுக்கு உதவும் குணம் மேலோங்கும். புதிய முதலீடுகள் அல்லது கடன்களை வசூலிக்க இன்று வாய்ப்புள்ளது. குடும்ப ரகசியங்கள் உங்களை ஆச்சரியப்படுத்தலாம். காதலில் மட்டும் இன்று சற்று மனவேதனை வர வாய்ப்புள்ளது. சிம்மம், வேலைகளிலிருந்து சீக்கிரம் விடுபட்டு இன்று மாலை நேரத்தை மகிழ்ச்சியாகக் கழிப்பீர்கள். புதிய வருமான வாய்ப்புகள் இன்று அமையும். மனதில் உள்ளதைச் சொல்லத் தயங்காதீர்கள். கன்னி, தியானம் மற்றும் யோகா உங்களுக்கு இன்று மிகவும் தேவை. பயணம் மற்றும் செலவுகள் செய்யும் மனநிலை இருக்கும். ஆனால் செலவு செய்தால் பிறகு வருத்தப்படுவீர்கள். குழுவாகச் செயல்பட்டால் புதிய நண்பர்கள் கிடைப்பார்கள். துலாம், இன்று சுறுசுறுப்பாக காணப்படுவீர்கள். உங்கள் உடல் நலம் உங்களை முழுமையாக ஆதரிக்கும். நண்பர்களின் உதவியால் நிதிப் பிரச்சனைகள் தீரும். வீட்டில் பெரியவர்களின் ஆலோசனையை கேட்டு நடங்கள். விருச்சிகம், நெருங்கிய நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியாக இருக்க முயற்சி செய்யுங்கள். நீங்கள் செய்த பழைய முதலீட்டிலிருந்து இன்று லாபம் வர வாய்ப்புள்ளது. உங்கள் காதல் கதை இன்று ஒரு புதிய திருப்பத்தை எடுக்கலாம். தனுசு, இன்பச் சுற்றுலாக்கள் உங்களை மகிழ்விக்கும். கடந்த காலத்தில் நீங்கள் முதலீடு செய்த பணத்தின் பலனை இன்று அனுபவிப்பீர்கள். காதல் உணர்வுகள் மேலோங்கும் அற்புதமான நாள். மகரம், இன்று உங்களுக்கு ஓய்வு கிடைக்கும் நாள். நண்பர்களுடன் விருந்து கேளிக்கைகளில் பணம் செலவழிக்க நேரிடும். ஆனாலும் உங்கள் நிதி நிலைமை வலுவாகவே இருக்கும். குழந்தையின் ஆரோக்கியத்தில் மட்டும் சிறிய கவனம் தேவை. கும்பம், மன ரீதியாக சற்று பாதிக்கப்படலாம். திடீர் பணத் தேவைக்காக உங்கள் சேமிப்பை பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நீண்ட நாள் தகராறை இன்று தீர்த்துக் கொள்ளுங்கள். நாளை என்பது தாமதமாக இருக்கலாம். மீனம், குடும்பத்தில் சிலர் உங்கள் பொறுமையைச் சோதிக்கலாம். நிதானத்தை இழக்காதீர்கள். இன்று நீங்கள் கொடுத்த கடன் பணம் திரும்ப வர வாய்ப்புள்ளது. குடும்பத்தினரின் நலனுக்காக பாடுபடுங்கள். இன்றைய ராசி பலன் தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறோம். உங்கள் ராசி எதுவாக இருந்தாலும் இன்று உங்களால் முடிந்த ஒரு சிறிய உதவியை மற்றவருக்குச் செய்து அந்த மகிழ்ச்சியுடன் இந்த நாளை கடந்து செல்லுங்கள். நீங்கள் தொடங்கும் அனைத்து காரியங்களும் மிகச் சிறப்பாக அமைய எங்கள் தமிழ் முரசுக்குழுவின் வாழ்த்துக்கள். நாளைய ராசி பலன்களுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி.